அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான Soup recipe தான் பார்க்க போகிறோம். இந்த சூப் ரெடி பண்ணுறதுக்கு அதிகமாக மசாலா எதுவுமே சேர்க்காம, எண்ணெய் சேர்க்காம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கிற மாதிரி ப்ளைனான சூப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஆட்டோட கால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஏற்கனவே ஹேர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா வாட்டின கால். இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ரெண்டு தடவை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அருவாள்மனையில் நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பீஸாக போட்டிருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்ன பீசஸாக கூட போட்டுக்கலாம். இந்த சூப் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் குடிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி, கை கால் மூட்டு வலிலாம் வராமல் இருக்கும். டாக்டர்ஸுமே சஜஸ்ட் பண்ணுறது தான். சளி இருமல் இருக்கும்போது கூட இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா காரமாக வச்சு குடிங்க. மிளகு காரம் அதிகமாக போட்டு இந்த மாதிரி சூப் வச்சு குடிங்க, ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுட்ரு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன் மிளகுத்தூள். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு வேகுன்றதை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இதை விட அதிகமாகவும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஆடோட கால் எடுத்துருக்கோம் இல்லையா, தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக நமக்கு சூப் ரெடி ஆகிடுச்சு. அந்த காலுமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஒரு பவுலில். இது அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கறி குழம்பு வைக்கிற மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இடியாப்பத்து கூட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சூப் வச்சு குடிக்கிறதுனால கை கால் மூட்டு வலிக்கு மட்டும் இல்லாமல் சளி இருமல் பிரச்சனையும் சரியாகும். அதுக்கப்புறமா ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். நம்ம இம்யூன் பவரை அதிகப்படுத்தும். எப்போவுமே சோர்வாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க இது வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு தடவை வச்சு குடிங்க, கண்டிப்பாக சரியாகும். இதில் விட்டமின் ஏ, சி அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.